வனவிலங்குகளுக்காக ஏதோ ஸ்பெஷலாக ஒரு சரணாலயம் அம்பானி நடத்துறதா சொன்னாங்க. அம்பானி தான் இருக்கிறதுலே பெரிய வனவிலங்கு சரணாலயம் வச்சிருக்கதாவோ பேப்பர்ல கொட்டை கொட்டை இடத்துல போட்டாங்க. கிடையவே கிடையாது. அம்பானி எல்லாம் இவருக்கு அடுத்துதான். இன்னும் சொல்ல போனால் இவர் பக்கத்துல எல்லாம் அம்பானி நிற்கவே முடியாது. அப்பேற்பட்ட வனவிலங்கு சரணாலயத்தை ஒரு ஆள் தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு வருது. அது பூராமே விலங்குகள் தான், எதுவுமே மனுஷங்க கிடையாது. அது வேற எதுவும் இல்லை, நம்ம தலைவர் தான் விஜய் என்ன இருக்கார்ல, அவர் தான் டிவிகேன்ற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வனவிலங்கு சரணாலயத்தை நடத்திக்கிட்டு வர்றாப்புல. அந்த கூட்டம் தான் இன்னைக்கு தாய்லாந்து வரைக்கும் போயிட்டு தமிழ்நாடு மானத்தை அப்படியே பறக்க விட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமால இல்லை, முழுசா பறக்க விட்டாங்க. ஆனா இந்த கூட்டமெல்லாம் நம்ம கூடவே தான் இருந்திருக்காங்க இல்லையா? எனக்கு எப்படி இத்தனை நாளா இதையெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு மனுஷன் போட்ட குட்டி மாதிரியே இருந்தாங்கன்றது தெரியாம போயிடுச்சு. இப்போதான் அந்த வெறியோட வீரியம் அதிகமாகி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்து நிக்குது. அதாவது உள்ளூருக்குள்ள மட்டும் தற்குறின்னு பேர் எடுத்தா போதுமா சார்? போதுமா? அது நம்ம அண்ணனுக்கு வந்து நம்ம அண்ணன் தகுதிக்கு அதெல்லாம் வந்து ஈடாகுமா? வெளிநாடு ஃபாரின் உலகம் முழுக்க இனிமே தற்குறி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உடனே நம்ம கூட்டம் தான் ஞாபகத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. ஆனா அதுலயும் அந்த தற்குறி ஒண்ணு சொன்னா ஏன் தற்குறின்றாங்கன்றது இப்பதான் தெரியும். அதாவது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு கொய்யால யாரா நீ? இல்ல எல்லாருக்குமே அந்த ஆளு எவ்வளவு பெரிய பாப்புலரான, வேர்ல்டு பூரா பாப்புலரான ஒரு யூடியூபர். அவன்கிட்ட போயிட்டு இந்த தற்குறிய தொண்டை தண்ணி வத்த கத்தி அண்ணனோட புகழை பரப்பி விட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வேர்ல்டுல எங்கே போனாலும் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னோம்னா ஓரளவுக்கு வந்து நம்ம நெஞ்ச நிமித்தி தாராளமாக சொல்லலாம், தப்பே இல்லை. ஏன்னா நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட நாகரீகம், நம்மளுடைய அந்த அந்த வெல்கமிங் ட்ரீட்டு வேர்ல்டு பூரா ஃபேமஸ். இப்போ போயிட்டு தமிழ்நாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா தள்ளி போயிடுவாங்க, குதிச்சு தாவி போயிடுவாங்க. ஏன்னா பூராவே தற்குறின்ற ஒரு நினப்புக்கு வந்துடும். ஆனால் இவங்க சொன்னதெல்லாம் பரவாயில்ல, பதிலுக்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த யூடியூபர் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் சொல்லியிருக்கான் பாருங்க, செருப்பா கழட்டி அடிச்சிருக்காப்புல. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. சொல்லுவாங்கல்ல, ஒரே பால் டோட்டல் டீம் அவுட்டும்பாங்கல்ல, அதே மாதிரிதான் ஒரே ஒரு வீடியோ, அது ஒன்று போதும் இனிமே உங்க பெருமையை பத்தி சொல்றதுக்கு. ஸ்பீடு நம்மளை பத்தி என்னடா நினைப்பேன்? ஐசோ ஸ்பீடு கிட்டத்தட்ட 4.5 கோடி சப்ஸ்கிரைபர் அந்த ஆளுக்கு. 4.5 கோடி சார். நம்ம விஜய் அண்ணனுக்கே 1.5 கோடி தான் இன்ஸ்டால, அவருக்கு 4.5 கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கான். அவ்வளோ பேர். இப்போ ஸ்பீடுன்னு தட்டுனீங்கன்னா, ஸ்பீடு தாய்லாந்துன்னு தட்டுனீங்கன்னா, அந்த ஆளு எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையான செய்திகள் எதுவுமே வர்றது இல்லை, பூரா இவங்க பண்ணதுதான் வருது. அவனாவது சும்மா இருந்திருக்கலாம்ல, அசிங்க அசிங்கமா பேசியிருக்கான். யாரா இவங்க என்னை அபியூஸ் பண்ணிட்டு திரியிறாங்க சார்? சத்தியமா அது அபியூஸ் தான் அதுக்கு பேரு. அதுக்கு இவங்க வேணா அது வந்து இந்த இவர் நம்ம விஜய் போறப்ப பின்னாடியே போவாங்க, அதே மாதிரியே போய் தொலைஞ்சிருக்கு. ஆனா அப்படி போனாலும் அவன் நிறுத்தி நிதானமாட்டே என்னடா உங்க பிரச்சனை, அவர் மாதிரி இவர் ஓடலை, ஸ்பீடு ஓடலை, நிறுத்தி என்னடா பிரச்சனை, யாரா நீ, நாங்க தான் tvk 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 tvk. அவன் எது தலைவலியா தலைவிதியா என்னடா சொல்ல வரியா, எனக்கு ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது, பைத்தியக்கார கூட்டமா இருக்காங்க, யாரா இவன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கவனே கேட்கிறான். அப்ப தெரியலனாலும் போனதுக்கு அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்துருப்பான்ல என்னென்ன நடந்து, என்டையர் டீட்டெயிலும் இன்னைக்கு இப்ப அவனுக்கு தெரிஞ்சிருக்கான். பைத்தியம் மாதிரியெல்லாம் இல்லை, பைத்தியம்தான். இதையெல்லாம் வெளியில இவங்க எப்படி விட்டு இப்படி இருக்கிறாங்க இந்த லட்சணத்துல. ஜென்சியா, ஜென்சி கிட்ஸ் வேர்ல்டுல ஒவ்வொரு நாட்டுலையும் ஜென்சி கிட்ஸ் என்னென்ன வேலையை பார்த்துக்க தெரியுறா, இது எந்த வேலையை பார்த்து தமிழ் சார், தமிழ் உண்மையிலே சார் நம்ம வேற லெவலுக்கு ஃபேமஸ் இதுக்கு முன்னாடி. அதாவது வேலை பார்க்குறதுல, அறிவுல, நாகரிகத்தில், கலாச்சாரத்தில் எல்லாத்துலேயும் பயங்கரமான ஃபேமஸ். நம்ம ஊருக்கு வர்றதுன்னா அவ்வளோ ஆசைப்படுவாங்க. இப்போல்லாம் இனிமே நம்ம ஊருக்காரன் எங்கேயாச்சும் போனான்னா அவன் ஒரு மாதிரியாக தான் நம்மளை பார்ப்பான்னு வைக்கல. ஒருவேளை இவனும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவனாக தான் இருப்பானோ, அந்த அளவுக்கு நம்மளை ஆக்கி வச்சிருக்கிறது இந்த கூட்டம். அந்த பெருமையை வேற லெவலுக்கு கொண்டு போய் எதுக்குடா போய் இப்போ நான் தெரியாம கேட்கிறேன், அவன் மாட்டுக்கு அவன் வண்டியில போறான், அதாவது அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போறான். இப்போ நீ அதை போய் கத்தி என்ன ஆக போகுது? டிவிக்கு இப்போ விஜய்க்கு ஆதரவாக ஓட்டு கேட்டு அவர் வரப்போற ஸ்பீடு தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண போறாப்லையா? இல்லை உங்க ஆளு ஸ்பீடு இருக்க ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கே அவர் அரசியலில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போறாப்லையா? என்ன பண்ண போறாப்புல? என்ன யூஸ் இதனால சொல்லுங்க பார்ப்போம். பூராமே இவங்க எந்த பைத்தியம் பிடிச்சி இந்த ப்ரமோஷன்லயே திரியிறாங்க சார். எதுக்கட்ட ஒன்றும் இல்லை. இப்போ அவர் அந்த வீடியோ போட்டாப்புல இல்லை, மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டாப்புல இல்லை, அது வருத்தம் தெரிவித்து வீடியோ போட்டாப்புலையா இல்லை சண்டைக்கு வா என் கூடன்னு சவால் விட்டு வீடியோ போட்டாப்புலையான்றது தெரியல. ஆக்சுவலி அது வருந்தின மாதிரியெல்லாம் தெரியல. அந்த வீடியோ போட்டதுக்கு இவங்க எந்த அளவுக்கு அதை செலிப்ரேட் பண்ணாங்க தெரியுமா? பாத்தியா, 1 ஹவரில் 10 லட்சம் வியூஸ் போயிருக்கு, எங்க ஆளுக்கு எவ்வளோ கெத்து பாத்தியா? அப்படித்தான் சார் இவங்களோட மன நிலைமை முழுக்க முழுக்க மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கு. கவன ஈர்ப்புன்றது எல்லா இடத்துலையும் பண்றது தான் சார். அது எதுக்காக பண்ணுவாங்க? அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கும்பாங்கல்ல, அது எதுக்காக பண்ணுவாங்கன்னா எங்களை எவனுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த நேரத்தில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பண்றது, அதுதான் அந்த கவன ஈர்ப்பு அப்படின்றது. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கஷ்டம் அவங்களோட பிரச்சனை ஊருக்கு உலகத்துக்கு தெரியும். யாருமே ஃபோக்கஸ் பண்ணாமல் உட்காந்துருப்பாங்கல்ல. இப்போ எல்லாருடைய ஃபோக்கஸ் ஒன்றும் இல்லை, நம்ம அவர் கத்தி படத்தில் பண்ணதுதான் மாஸ் சூசைட் பண்ணிக்கவா, இல்லாட்டி போயிட்டு அந்த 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 இந்த இது போகும் இல்லையா, தண்ணி போகும் இல்லையா, அந்த தண்ணி போகிற இடத்துல உட்காந்துட்டா எல்லாரும் இப்போ நம்மக்கிட்ட தானே வரணும். ஸோ இதெல்லாம் தான் கவன ஈர்ப்பு போராட்டங்கள். இப்போ என்னத்தான் உங்களுக்கு பிரச்சனை? என்ன நீ கவன ஈர்ப்பு போராட்டம் என்ன, எதுக்கு நீ அவங்கள கூப்பிட்டு வச்சு கேளுங்களேன், ஏன்டா அப்படி பண்ணீங்களே தெரியவே தெரியாது. ஏன் கத்துனாங்க, ஏன் அவன் போறப்ப கத்துனாங்க, எதுக்கு அவனை கொண்டு இவங்கிட்ட ப்ரமோட் பண்ணாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்க, இதனால இது நடக்க போகுது, இதனால நமக்கு வந்து விஷயம்லாம் தெரியும். ஒன்றும் இல்லை, அழகான ஒரு குத்து சண்டை வீரர் ஒருத்தர் இப்போ மணிப்பூருக்காக பண்ணாப்புல. என்னன்னா ஃபைனலுக்கு போயிட்டாரு, ஜெயிச்சிட்டார். அது ஜெயிச்சப்ப அந்த மனுஷன் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள் இந்த ஜெயிச்ச இந்த தருணம்? அவர் சொன்னது என்ன தெரியுமா? நான் ஜெயிச்சது என்னோட இந்த காசுக்காகவோ என்னோட புகழுக்காகவோ பேருக்காகவோ பெருமைக்காகவோ இதை நான் பண்ணலை. என் ஊர் அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, என் மக்கள்லாம் அங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்க்கறதுக்கு, அவங்க கஷ்டத்தை கேட்கறதுக்கு, அவங்க நிலைமையை எடுத்து சொல்றதுக்கு இங்கே இருக்கிற கேமராவில் ஒரு கேமரா கூட தயாராக இல்லை. அவங்களோட குரலாக நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா இது நடந்தது. அதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் பல விதங்களில் வீரியமாச்சு. சேராத இடத்துக்கு சேர்ந்தது, வராதவங்க வந்தாங்க, எடுக்காம இருந்ததை எடுத்தாங்க. பிரச்சனை அதுக்கப்புறம்தான் வெடிச்சது. ஸோ இதெல்லாம் வந்து பண்றது கவன ஈர்ப்புன்றது உசுரை கொடுத்து போராட்டம் பண்றதுக்கு சமம் சார். அவ்வளவு சாதாரணமான விஷயம்லாம் இல்லை. ஆனால் இவங்க மூளை மழுங்கி போய் மொழு மொழுன்னு மொட்டையா இருந்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு மண்டை. இது திரியிறது எல்லாமே வெறும் எலும்பு கூடுதான், மனுஷ உருவுல அலையிற மிருகங்கள், அவ்வளவுதான். ஏன் எதுக்கு என்ன பிரச்சனை ஏதாச்சும் அவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க. இல்லை, அதை பற்றியெல்லாம் யாரும் எந்த கவலையுமே கிடையாது சார். ஒருத்தனுக்கு கூட அதை பற்றி துளி கூட இத்தினூண்டு அந்த வருத்தன்றதே கிடையாது. எல்லா இடத்துலையும் போயிட்டு கத்திட்டு கூப்பாடு போட்டு அலப்பறையை பண்ணிட்டு அட்டென்ஷன் சீக்கிங்க பண்ணிட்டு வந்துட்டா போதுமா? இதுக்கு பேர் தான் அரசியலாப்பா? இதுக்கு பேர் தான் இதுதான் சொல்றாங்க. இன்னமும் அந்த கூட்டம் அறிவு வளராம ஒரு ரசிக கூட்டமாவே இருக்கு. அது அரசியல் படுத்துங்கன்னு தான் சொல்றான். ஆனா எப்படி அரசியல் படுத்துறதுன்னு தலைவருக்கும் தெரியல, தொண்டருக்கும் தெரியல, ஒருத்தனுக்கும் தெரியல. இப்ப டிவிக்கே போயிட்டு அங்கே போய் சொல்றீங்களா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். டிவிகேல அப்படி டிவிகே பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு அங்க? அதுல என்ன இருக்கு? என்ன கொள்கை இருக்கு? என்ன கோட்பாடு இருக்கு? என்ன சித்தாந்தம் இருக்கு? என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர் கொண்டு வர போறாரு? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்கடா. அவர்கிட்ட கேட்டா அவருக்கே தெரியாதுன்னு. ஏற்கனவே எல்லாம் இருக்கு, இதுக்கு மேல நான் என்னத்தை பண்ணாலும் சொல்லாம சொல்லிட்டு போயிட்டான் அந்த மனுஷன். அதுக்காக இவ்வளவு தூரம் உசுரை கொடுத்து கத்தி போடு. இப்போ ஸ்பீடுக்கு ஒரு ஓட்டு இருந்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஓட்டு இருந்தா கூட போதும்னா நீங்க பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒன்னால ஒரு ஓட்டு நியாயமா வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க பண்றதெல்லாம் வச்சு பார்க்க நீங்க போதும், வேற யாரும் வேண்டாம். அதாவது யாரு நம்ம கூட இருக்காங்கன்னு நம்பி தவெக தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க போதும். அதுக்கு காரியத்தை முடிக்கிறதுக்கு சுத்தமா, அதாவது எந்த விதமான ஒரு இது சின்ன பிசுறு கூட இல்லாம மொத்தமா சேர்த்து வச்சு எரிச்சிருவாங்கன்னு வைங்கள. இதே ஒரு ஆர்வத்துல பயங்கரமா ஒண்ணும் இல்ல, இந்த பைக்கை கத்துக்கிட்ட ஆர்வத்துல என்ன பண்ணுவாங்க, நல்லா முறுக்கி ரேஸ் பண்ணி வேகமா போவேன். ரேஸ் பண்ண தெரிஞ்ச நாய்க்கு பிரேக் பிடிக்க வராது. அப்படி பிரேக் பிடிக்கணும்னாலும் எப்படி பிடிக்கணும், எங்கே பிடிக்கணும், இது எந்த இலவுமே தெரியாது. நேராக கொண்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு புளிய மரத்தில் கொண்டு போய் கொடுத்துரும். நேராக போய் கொடுத்துரும், அவ்வளோதான் மொத்தமாக. அதுக்கப்புறம் பாடி தான், வேற எதுவும் தூக்கிட்டு தான் வரணுமே தவிர எந்திரிச்சு அதெல்லாம் வர. இப்போ அதே மாதிரி தான் எப்போ எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணியிருந்தாங்க. நானும் ஒரு அரசியல்வாதி. இப்போ எப்படி வந்து இவர் விஜய் வந்து ஒரு ப்ரெஷரோ பாலிடிக்ஸுக்கு, அதே மாதிரி இவங்க அத்தனை பேருமே ஒரு ப்ரெஷரு. இன்னமும் சொல்ல போனால் அன்குவாலிஃபைடு ப்ரெஷர்ஸ் இவங்கெல்லாம். ஏன்னா அரசியல் சார் முதல்ல நீ யாரை வேணாலும் சினிமாவில் இருக்கிறப்போ உனக்கு ஏஜ் ஃபேக்டர்ன்றது கிடையாது, இருக்கு.
ஆனால் இப்போ அது கிடையாதுன்னு வைக்கல. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரியாவே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் தான் பேலன்ஸ் மிச்சம் வச்சிருக்காங்க, அதையும் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அரசியலுக்கு ஒரு ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு முதிர்ச்சி தன்மை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் உன்னால் புரிய, உனக்கு எது நல்லது எது கெட்டது இதெல்லாம் பிரித்து பார்க்கறதுக்கு ஒரு பக்குவம் வேணும்பாங்கல்ல, அதுக்கு தான் 18 வயசுன்னு வச்சிருக்காங்க. இல்லாட்டா தான் எல்லாருக்கும் ஓட்டு உரிமை கொடுத்துருக்கலாமே, ஏன் அந்த 18 வயசுன்னு வச்சிருக்காங்க? அவன் இதை கடந்து எல்லாத்தையும் கடந்து வரணும், பார்த்து வரணும், புரியணும், அவனுக்கு தெரியணும் யாரு நமக்கு வேணும், யார் நமக்கு வேணாம், எது நமக்கு தேவை, இதெல்லாம் வந்து பேசிக் திங்ஸ். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு இந்த ஒரு 18 வருஷம் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த 18 வருஷத்தை வச்சிருக்காங்க. ஆனா இந்த பரதேசிய 18 18 36 வயசானாலும் இன்னமும் மூளை வழங்காம கிடக்கு. என்ன ஏதுன்னே புரிய இல்லாட்டினா இப்படி போய் திரிவாங்களா சார் இவங்க? 30 அப்புறம் அவனுக்கே அவ்வளவுதான்றப்ப அப்புறம் இவங்களெல்லாம் நம்ம என்ன இந்த குட்டி குட்டி குஞ்சாங்களெல்லாம் நம்ம என்னத்தை சொல்றது, யோசிச்சு பாருங்க, கஷ்டம் தானே. பட் ஆனால் அதெல்லாம் கேட்டுதான் பண்ணணும். இவங்களை நான் இப்போ இவங்க இந்த மாதிரி கத்தி கூப்பாடு போட்டு அந்த யூடியூபர் வந்து இதை வந்து கேவலமாக கழுவி ஊற்றினதுனால இப்போ டிவிகேயோட அந்த 27%லேருந்து ஆதரவு சொன்னாப்புல இல்லை, 27%லேருந்து இப்போ 35%க்கு மாறிடுச்சா என்ன? அதை பற்றி ஒருத்தன் பேசுறது மட்டும் பெருமை இல்லைடா, அதை எப்படி பேசுறான்றதும் பெருமை. தேடி வந்து கையை பிடிச்சி கொடுத்து இளைஞர்களை இவ்வளவு பெரிய எழுச்சியை உண்டாக்கி இருக்கலன்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் வந்து பாராட்டிட்டு போயிருந்தா பரவாயில்ல, வரக்கூட வேணாம், அண்ணனை மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா எப்படிதான் இப்படி ஒரு கூட்டத்தை நீங்க எல்லாம் வெளியில விட்டு வச்சிருக்கீங்க? பூரா வானர கூட்டம். உண்மையிலே ஆக்சுவலி வானர கூட்டம்னாலும் அந்த வானர கூட்டத்துக்கு கூட ஒரு டிசிப்ளின்றது உண்டு. அது அதோட லீடர் பேச்சை கேட்கும். அந்த வானர கூட்டம் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் வானர கூட்டம், அந்த வானர கூட்டம் தலைவன் சொன்னா அந்த தலைவன் பேச்சுக்கு கட்டுப்படும், அதுக்கு உங்களுக்கு புரியும். ஆனா இந்த வானர கூட்டம் அதுக்கும் கண்ட்ரோலபிள் ஆக மாட்டேங்குது. அது இஷ்டத்துக்கு நினைச்சு பாருங்களேன். ஆனா இதையெல்லாம் கூட்டி போய் விஜய் கிட்ட ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை கட்சி ஆரம்பிச்சு இவங்களால சர்வை பண்ண முடியலை அப்படின்னாலும் ஒரு சர்க்கஸ் ஆரம்பிச்சு இவங்க சர்வை பண்ணிக்கலாம். இதெல்லாம் கூட்டி போயிட்டு ஒரு மொத்தமாக ஒரு டெண்டை போட்டு உட்கார வச்சு நீங்க வித்தா காட்ட ஆரம்பிச்சீங்கன்னு வைங்களேன், பாருங்க இப்ப இந்த குரங்கு பயப்படாம இதுல ஏறும், எவ்வளவு ஒசரம் வேணாலும் ஏறும். பாருங்க இந்த குரங்கு இப்ப பயப்படாம இந்த ஒயரை பிடிச்சி கடிக்கும், இழுக்கும். இந்த மாதிரி வித்த காட்டி வேணா நீங்க பொழைச்சிக்கலாம். தயவு செய்து கொஞ்சம் அறிவோட செயல்படுங்க. மினிமல் காமன் சென்ஸாவது இருக்கிற அளவுக்காவது பார்த்துக்கங்க. இல்லைன்னா அதை எப்படி கொண்டு வர்றதுன்னு ப்ராக்டிஸ் அது பண்ணு. அது வரைக்கும் நீ எல்லாம் வீட்டை விட்டு வெளியே தாய்லாந்து போயிருக்காங்க சார். எப்பா பரவாயில்ல, முடிஞ்சா முயற்சி பண்ணுங்க மனுஷனா மாறுறதுக்கு. இல்லையா இப்படித்தான் இருப்போம்னா இருங்க, எவ்வளவோ இருந்துட்டு போகுது இந்த உலகத்துல, நீங்களும் இருந்துட்டு போயிடுங்க, முடிஞ்சு போச்சு. நன்றி.